நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய எண்கள் நம்மளை எந்த அளவுக்கு நல்லபடியா வச்சுக்குது, எந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் இங்க உதாரணத்தோட நம்ம பார்க்க போறோம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளை தேடி வர வைக்கிறதுக்கு முக்கியமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மொபைல் number தான். இந்த 98 அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அவங்க எல்லாமே ஒரு நேர்மையான மனிதராகவே இருப்பாங்க. சரி, அப்ப பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் number எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா 98 சீரியலும் 94 சீரியலும் இதுதான் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சுது. சரிங்களா? இந்த எண்களை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கரெக்டா பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை அற்புதமா இருக்கும். ஏகப்பட்ட பேர் வாய்ப்புக்காக முயற்சி பண்ணாலும் கரெக்டா அதுக்குன்னு கிடைச்சு முன்னேறி வர்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நல்ல எண்கள் அவங்க கையில மந்திரமா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க கையில பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்லயே ஏகப்பட்ட தொந்தரவு இருக்கக்கூடிய எண்கள் இருக்கலாம், நல்லது இருக்கக்கூடிய எண்களும் இருக்கலாம். இங்க ஒரு சில number சொல்றேன், இதெல்லாம் உங்க மொபைல் நம்பர்ல இருந்தா தொந்தரவு அனுபவிப்பீங்க. இன்னும் வேற நல்ல நல்ல எண்கள் எல்லாம் சொல்றேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க நல்லபடியா இருப்பீங்க அப்படிங்கிறது. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கறத இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதே 94 ஸ்டார்ட் ஆகுறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையில வந்து இப்ப முன்னேறிடலாம் இப்ப முன்னேறிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. 95, 93, 92, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 91, அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா 80, 87, 84, 86, 87, 82, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களோட மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்க்ளூடிங் பெரிய பெரிய ஜோதிடர்களுமே. சரிங்களா? தமிழ்நாட்டுல பேர் சொன்னா தெரியக்கூடிய அனைத்து ஜோதிடர்களுமே அவங்களுக்கு உண்டான மொபைல் நம்பரை இப்ப கரெக்டா மாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இங்க பாருங்க, நல்ல நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கணும். அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். அப்பதான் நம்ம லைஃப்ல முன்னுக்கு வர முடியும். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனிதநாடி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். இந்த வீடியோல நம்ம எண்கள் பத்தின அற்புதங்களை நம்ம பார்க்க இருக்கோம். அதாவதுங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய எண்கள் நம்மளை எந்த அளவுக்கு நல்லபடியா வச்சுக்குது, எந்த அளவுக்கு நம்மளை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் இங்க உதாரணத்தோட நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம எல்லாருக்குமே அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளோட மொபைல் number தான். சரிங்களா? அப்ப இவரை கூப்பிடணும், சுரேஷ்ங்கிறவரை கூப்பிடணும்னா என்ன பண்ணலாம்? அவருக்கு உண்டான மொபைல் number வேணும். ரமேஷ்ங்கிறவரை கூப்பிடணும்னா அவருக்கு உண்டான மொபைல் number வேணும், அவரை கான்டாக்ட் பண்றதுக்கு. அப்ப எண்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இயங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்களான நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு இல்லைங்களா? அதுல இந்த வாயு பகவான் சம்பந்தப்பட்டது தான் இந்த 2G, 4G, 5G எல்லாமே. சரிங்களா? இந்த எண்களை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கரெக்டா பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை அற்புதமா இருக்கும். சரி, இப்ப பாருங்க, மொபைல் வந்து பாத்தீங்கன்னா 1998 99 தான் முத முதல்ல வர ஆரம்பிக்குது. பேஜர் வந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு செல்லுலார் ஃபோன்னு சொல்லி வந்து, அதுக்கப்புறம் அப்படியே டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிச்சு. சரி, அப்ப பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு number எப்படி வந்ததுன்னு கேட்டீங்கன்னா 98 சீரியலும் 94 சீரியலும் இதுதான் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சுது. சரிங்களா? இந்த 98, 94 இதெல்லாம் இன்னும் வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒவ்வொரு எண்களை பத்தி இங்க பார்க்க போறோம் இல்லைங்களா? இந்த 98 அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ அவங்க எல்லாமே ஒரு நேர்மையான மனிதராகவே இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாம இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், அடுத்தவங்களை ஏமாத்தணும், அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லாத்துக்கிட்டையும் கரெக்டா பேசுவாங்க, எப்பவுமே நியாயமா இருப்பாங்க. அந்த மாதிரி. இதே 94 ஸ்டார்ட் ஆகுறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில வந்து இப்ப முன்னேறிடலாம், இப்ப முன்னேறிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இதுல சொந்த ஊர்லயே இருந்து வேலை செய்யறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதே வெளியூருக்கு போயிருக்காங்க, பொழைக்கிறதுக்காக வெளியூருக்கு வந்தவங்க, அவங்க 94 சீரியல் யூஸ் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அது நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இப்ப 94ங்கிறது பாத்தீங்கன்னா BSNL சம்பந்தப்பட்டது. BSNL இருக்கிறவங்க ஏகப்பட்ட எல்லாத்துக்குமே அந்த 94 தான் இருக்கும். இப்ப number மாத்தினவங்க இருப்பாங்க, அதாவது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் வேணுங்கிற நெட்வொர்க் மாத்தலாம்னு இருக்காங்களா, அந்த மாதிரி இருக்கிற எண்கள் வேற. சரிங்களா? இதுல இதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த 94க்கு அடுத்து 95, 93, 92, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 91, அதுக்கப்புறம் இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா 80, 87, 84, 86, 87, 82, இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரிங்களா? இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ல இருப்பாங்க, பக்கத்து மாநிலங்கள்ல, கேரளால இருக்கலாம், கர்நாடகாவில் இருக்கலாம், ஆந்திராவில் இருக்கலாம். இப்போ நம்ம கிளைண்ட்டை பார்த்தீங்கன்னா வெளிநாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க, பக்கத்து ஸ்டேட்லையும் இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களோட மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் பெரிய பெரிய ஜோதிடர்களுமே. சரிங்களா? தமிழ்நாட்டுல பேர் சொன்னா தெரியக்கூடிய அனைத்து ஜோதிடர்களுமே அவங்களுக்கு உண்டான மொபைல் நம்பரை இப்ப கரெக்டா மாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்மளை தேடி வர வைக்கிறதுக்கு முக்கியமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மொபைல் number தான். இங்க பாருங்க, நல்ல நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கணும். அந்த கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். அப்பதான் நம்ம லைஃப்ல முன்னுக்கு வர முடியும். அப்ப கரெக்டான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா எப்படிப்பட்ட ஆளுகளுக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஜாதகம் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு வச்ச பேர் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க குடியிருக்கக்கூடிய வீடு நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க கையில இருக்கக்கூடிய மொபைல் number நல்லா இருக்கணும். அப்ப முக்கியமா மொபைல் number அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நம்ம சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த சினி ஃபீல்டுக்குள்ள நடிகன் ஆகணும், நடிகை ஆகணும், டைரக்டர் ஆகணும், அப்படி வரணும், இப்படி வரணும்னு சொல்லிட்டு போட்டி போட்டு முயற்சி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? ஒரு நாளைக்கு 10 பேர் ஊரை விட்டு கிளம்புறாங்க அப்படின்னா 100 பேர் அந்த ஊருக்குள்ள வந்து இறங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வாய்ப்புக்காக முயற்சி பண்ணாலும் கரெக்டா அதுக்குன்னு கிடைச்சு முன்னேறி வர்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு நல்ல நல்ல எண்கள் அவங்க கையில மந்திரமா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க கையில பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்லயே ஏகப்பட்ட தொந்தரவு இருக்கக்கூடிய எண்கள் இருக்கலாம், நல்லது இருக்கக்கூடிய எண்களும் இருக்கலாம். இங்க ஒரு சில number சொல்றேன், இதெல்லாம் உங்க மொபைல் நம்பர்ல இருந்தா தொந்தரவு அனுபவிப்பீங்க. இன்னும் வேற நல்ல நல்ல எண்கள் எல்லாம் சொல்றேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க நல்லபடியா இருப்பீங்க அப்படிங்கிறது. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கறத இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்ப பாருங்க, நான் சொல்ற எண்கள் எல்லாம் உங்க மொபைல் நம்பர்ல இருக்காங்கிறத பாருங்க. 10 நம்பர்ல 2 நம்பரா வர்ற மாதிரி இந்த 10 நம்பரை ஒவ்வொன்றா சொல்லாம ரெண்டு ரெண்டா சொல்ல பழகிக்கங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்க மொபைல் number 9593928089 8497 இந்த மாதிரி சீரியல் எல்லாம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே நீங்க எல்லாம் வந்து பிரச்சனையிலேருந்து முடிஞ்ச வரையும் தப்பிச்சுக்குவீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து ஈஸியா தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். இதுவே 91 94 96 98, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 81 82 83 86, அதுக்கப்புறம் 75 78 70, அதுக்கப்புறம் 62, இந்த மாதிரி சீரியல் எல்லாம் உங்க இதுல மொபைல் number ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே வாழ்க்கையில படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, ஜாதகத்துல எப்படி 12 கட்டம் இருக்கோ அதே மாதிரிதான் நீங்க கையில பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்லயும் 12 ராசி கட்டங்களும் வேலை செய்யும். இங்க பாருங்க, உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் ஒருத்தர், அவர் வந்து டெய்லியும் 5000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தார். எப்படிங்க, டெய்லியும் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் வருமானங்கிறது சாலிடா வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவரால் மிச்சப்படுத்தவே முடியல. ஏன் மிச்சப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம்னா, அவர் கையில இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல வீட்டுல வந்து பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இல்லாம இருந்தது. அது என்னங்க, மொபைல் நம்பருக்கும் வீட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு எல்லாருமே நினைக்க தோணும். தெரிஞ்சுக்கங்க. இப்ப மொபைல் நம்பர்ல நீங்க வச்சிருக்கக்கூடிய 10 எண்களும் யார் யாரெல்லாம் குறிகாட்டுது அப்படின்னு கேட்டா, முதல்ல நீங்க எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும். ஆணா இருந்தா உங்க மனைவி, பெண்ணா இருந்தா உங்க கணவன், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய வேலை, உங்களோட தொழில், அந்த தொழில் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்புறம் உங்க குழந்தைகளுக்கு நீங்க என்ன பெருசா சேர்த்து வைக்க போறீங்க, சேர்த்து வைக்கிறீங்களா இல்லையா, உங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா பாத்துக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களோட மொபைல் நம்பரு அக்கு வேறு ஆணி வேற காமிச்சு கொடுக்கும். அது என்னப்பா அப்படி காமிச்சு கொடுக்கும் அப்படின்னா, நம்ம நிழல் நம்ம கூட தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு எண்களுமே அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சேர்ந்துருக்கும். இப்ப இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல காலம் இருக்க போய் ஒரு நல்ல ஒரு தசா புத்தி ஆந்திரம் சூட்சும பிராணம்ல எவனோ ஒருத்தன் நல்லதா வந்து உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் இந்த வீடியோ பாக்குறதுக்கான வாய்ப்பு கூட கிடைச்சிருந்துக்கலாம். செக் பண்ணி பாருங்க. இன்னொன்னு, உங்க ஜாதகத்துல உங்களுக்கு நல்லது பண்றதுங்கிற கிரகம் ஒருத்தன் தான் இருப்பான். அதே மாதிரி உங்களுக்கு கெடுதல் பண்றதுங்கிற கிரகமும் ஒருத்தன் தான் இருப்பான், சரிங்களா? அப்ப அந்த யார் ஒருத்தர் உங்களுக்கு நல்லது பண்ணுவா, யாரு உங்களுக்கு கெடுதல் பண்ணுவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 95 அப்படிங்கிற number ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 9 அப்படிங்கிறது செவ்வாய், 5 அப்படிங்கிறது புதன், சரிங்களா? உங்க ஜாதகத்துல செவ்வாயோ புதனோ உங்களுக்கு நல்லது பண்றவரா இருந்தாரு அப்படின்னாலே நீங்க தப்பிச்சீங்க. ரெண்டு பேருமே நல்லது பண்றவங்களா இருந்தா இன்னும் ரொம்ப நல்லது. இதுல யாரோ ஒருத்தர் மட்டும் நல்லது பண்ற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. இதுல ரெண்டு பேருமே மோசமா கெடுதல் பண்ற மாதிரி அமைப்புல அப்படின்னு யாரும் கண்டிப்பா வரவே வராது. ஏன்னா ஒருத்தர் மட்டும் தான் நல்லது பண்ணுவாங்க, ஒருத்தர் மட்டும் தான் கெடுதல் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்ப யாராவது ஒருத்தராவது கெடுதல் பண்ற மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னாலே அது நல்ல எண்களா இருந்தா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரி. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்ல எண்களா இருந்தா அந்த கிரகத்துக்கு பரிகாரம் செஞ்ச மாதிரி. இப்ப புதன் வந்து உங்களுக்கு ஆகாது, புதன் வந்து உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி இருந்தா இங்க 95ல இருக்கக்கூடிய புதன் எப்படின்னு கேட்டீங்கன்னா பரிகாரம் செஞ்சு நல்லவரா மாறினதா அர்த்தம், சரிங்களா? இதே உதாரணத்துக்கு 05 50 அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் வந்து பரிகாரம் செய்யாத, அதாவது கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய புதன் அப்படின்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொரு எண்களுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கு. இப்ப உங்களோட மொபைல் நம்பர்ல ஸ்டார்டிங் 2 number என்ன அப்படின்னு பாருங்க. அந்த 2 number தான் நீங்க யாரு, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்க எதிர்காலம்லாம் எப்படி உங்களை கொண்டு போகும் அப்படிங்கிறது எல்லாமே காமிச்சு கொடுக்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 number தான். இந்த முதல் 2 number ஜாதகரை குறிக்கும். ஜாதகத்துல எப்படி லக்னம் ரொம்ப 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 முக்கியம். லக்னம் வந்து அந்த ஜாதகரை காமிச்சு கொடுக்கும் இல்லைங்களா? அது மாதிரி மொபைல் நம்பர்ல இருக்கக்கூடிய எண்கள்ல ஃபர்ஸ்ட் 2 நம்பரு உங்களை காமிச்சு கொடுக்கும். அங்க பாருங்க, நீங்க எப்படி எல்லாம் வாழ போறீங்க, எந்த மாதிரி எல்லாம் இருக்க போறீங்க, இப்ப நீங்க படுற கஷ்டம் என்ன, நல்லா இருக்கீங்களா நல்லா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப பாருங்க, ஒரு சில number நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மொபைல்லயே பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் 2000 பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அதுல எல்லாம் எடுத்து பாருங்க. ஸ்டார்டிங்ல 80, 84, 89, 90, 92, 93, 95, 97 இந்த மாதிரி சீரீஸ்ல ஆரம்பிக்கிற மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் தப்பிச்சு நல்லபடியா வந்துருவாங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை கடந்து வரக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்குது. அது நீங்களாவும் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களாகவும் இருக்கலாம். செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? சரி, இப்ப சார் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ஆனாலும் நான் வந்து பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்கள யாராவது இருப்பீங்கல்ல, அதை தெரிஞ்சுக்குங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட 10 எண்ணுல இப்ப நான் சொல்ற நம்பர்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனையில இருக்கீங்க. அதாவது நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஆனா அந்த சம்பாத்தியத்தை உங்களால மிச்சப்படுத்த முடியல அப்படிங்கறத அதை காமிச்சு கொடுக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இங்க பாருங்க, முதல்ல 0 7 0 7 0 9 11 13 17 27 23 31, அதுக்கப்புறம் 38, அதுக்கப்புறம் 40, 43, 49, 53, 65, 75, 62, 83, 86 இந்த மாதிரி எண்கள் எல்லாம் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கு. இந்த 10 நம்பர்ல எங்க இருந்தாலுமே சரி, நீங்க வந்து எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியத்தை உங்களால மிச்சப்படுத்தவே முடியாது. எதுனா ஒரு தொந்தரவு வந்து செலவாயிட்டு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த எண்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய வரம்.
அப்ப அவங்க அவங்க ஜாதகத்துக்குன்னு சொல்லிட்டு நல்லது பண்ணக்கூடிய எண்களை கரெக்டா பயன்படுத்தும் போது கண்டிப்பா நல்ல வாழ்க்கை அமையும். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோல இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியை நீங்க இப்பதான் பாக்குறீங்க, இந்த தகவலை நீங்க இப்பதான் முத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? கண்டிப்பா இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தும். உங்களோட ஜாதகத்துல நல்லது பண்ணக்கூடிய எண்கள், அதாவது நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள், அவங்கள நீங்க சரியா தெரிஞ்சு பயன்படுத்தினீங்க அப்படின்னாலே லைஃப்ல நல்லபடியா இருக்கலாம். சரிங்களா? சரி, இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.